ஒரு கிராமத்தில் சந்திரன் என்ற ஒருத்தன் இருந்தான். அவன் எப்போதும் தான் தான் எல்லாத்தோட புத்திசாலி அப்படின்ட்டு நினச்சிட்டு இருப்பான். அவனை பார்க்க வரும் மக்கள் அவன்கிட்ட பேசுனா கூட எனக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படின்ட்டு பெருமைப்பட்டுட்டு இருப்பான். அவன் ஒரு நாள் ஒரு ஞானியை போய் பார்க்குறான். அவர்கிட்ட போய் கேட்குறான், அறிவை பெறணும்னா என்ன பண்ணணும் அப்படின்ட்டு கேட்குறான். அதுக்கு ஞானியும் மெதுவாக சிரிச்சிட்டு அவனை வீட்டுக்குள்ளே கூப்பிட்டுன்னு போயிட்டு உக்கார வைக்கிறாரு. அதுக்கப்புறம் ஒரு காலியான கிண்ணம் எடுத்து அதில் தேநீரை ஊற்றுறாரு. ஊற்ற ஆரம்பிக்கிறாரு. ஊற்ற ஊற்ற கீழே வழியுது. அந்த புத்திசாலி சந்திரன் ஆச்சரியத்தோடு கேட்குறான், ஐயா கிண்ணம் நிறைஞ்சி தான் கீழே போய்கிட்டு இருக்க, இன்னும் ஏன் ஊற்றிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு கேட்குறான். அதுக்கு அந்த ஞானி அமைதியாக பதில் சொல்கிறாரு, உன்னோட மனசும் இந்த கிண்ணம் மாதிரி தான், அது முழுக்க உன் பெருமையும் எனக்கு தான் எல்லாம் தெரியும் என்ற எண்ணத்தாலும் நிரம்பி இருக்கு. புதிய அறிவு பெறணும்னா மனசை காலியாக வைக்கணுன்ட்டு அந்த ஞானி சொல்கிறாரு. இது கேட்ட சந்திரனுக்கு முகம் வாடி தலை தொங்கிடுச்சு. அதுலேருந்து அவன் ஒரு பெரிய பாடம் கற்றுக்கிட்டான். அதாவது கற்றுக்க கற்றுக்கொள்ள வேணும்னா முதல்ல நம்ம மனசும் மைண்டும் காலியாக வைக்கணும் அப்படின்ட்டு நினச்சான்.